அப்படி உருவான மூலவர் தான் நவநீதீஸ்வரர் அப்படின்னு அழைக்கக்கூடிய வெண்ணெய் பிரானுங்க. இங்க இருக்கக்கூடிய தாயார் பாத்தீங்கன்னா சக்தியாய தாட்சி, அதாவது தமிழ்ல பாத்தீங்கன்னா வேல் போன்ற கண்ணையுடையவள்னு பேருங்களாம். அதாவது வேல் நெடுங்கண்ணினும் அழைக்கப்படுறாங்க. இங்க இருக்கக்கூடிய தாயார் வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்ததுனால இவங்களுக்கு இந்த பேர் வந்ததா சொல்லப்படுதுங்க. சூரசம்ஹாரம் தான் இந்த வரலாற்றுக்கு தொடர்பு கொண்டுள்ள மிகப்பெரிய வரலாறா பார்க்கப்படுதுங்க. சூரனை சம்ஹாரம் செய்யறதுக்காக முருகப்பெருமான் புறப்படுறாரு. அப்போ சிவபெருமான் பதினோரு உடுதர்களையும் அடைச்சு பதினோரு ஆயுதங்களா மாற்றுறாரு. அதாவது தோமாரம், கொடி, வாள், புலிஷம், அம்பு, அங்குசம், மணி, தாமரை, வில், தண்டு, மழு, இப்படி பதினோரு ஆயுதங்களா மாற்றி முருகப்பெருமானுக்கு கொடுக்கறாருங்க. பன்னிரண்டு கரம் இல்லையா முருகருக்கு, பதினோரு கரத்திலையும் ஆயுதங்கள் தாங்கி நிக்கிறாரு. இந்த பனிரெண்டாவது கரம் வந்து வெற்றுமையா இருக்கிறதுனால தேவர்கள் எல்லாருமே அஞ்சி நடுங்குனாங்க. முருகப்பெருமான் இயல்பாவே ஒரு சாந்தமான இலகிய மனம் கொண்டவர் இல்லைங்களா? அந்த ஒரு கரம் வந்து அபயக்கரமா இருந்துட்டா நம்ம நிலைமை என்ன ஆகுறதுன்னு பயப்பட்டிருக்காங்க.